வாங்க, இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் இருக்குன்றதை பார்க்க போகிறோம். ஆடிப்பட்டதுக்கு அப்புறம் இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எல்லாம் கொடி ஏறிக்கிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், பாகல்லாம் போகுது. கத்திரிக்காய், கொத்து கத்திரிக்காய் பூ பூத்துருக்கு. இங்கே வெண்டைக்காய் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், கோவக்காய் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது. அடுத்தடுத்து வந்திருக்கு பாருங்க கோவக்காய். இங்கெல்லாம் கொடி போய்கிட்டு இருக்குங்க. இங்கே முடக்கத்தான் கீரை போய்கிட்டு இருக்குது. எல்லாம் கத்திரிக்காய் பூத்து இருக்குதுங்க. இது பாருங்க, எகிப்து கீரை. எகிப்து கீரை அங்கே ஒன்று இருக்குது. புடலங்காய் போய்கிட்டு இருக்குங்க கொடி. பாருங்க, எகிப்து கீரை. சிகப்பு காராமணிங்க பூத்துக்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காங்க. இங்கே பாருங்க, பீர்க்கங்காய். இங்கே பாருங்க, எவ்வளோ காராமணி பூத்துட்ருக்கு பாருங்க. இதெல்லாம் செம்பருத்தி பாருங்க. இந்த சைடு பாருங்க. இங்க பாருங்க, கோழிக்கண்டை. இங்கெல்லாம் பாருங்க பாகல். இங்கே பாருங்க, அடுத்தடுத்தது வருது. அங்கே கூட பாருங்க பாகல் வருது. இதெல்லாம் காராமணி பூத்துக்கிட்டு வருது. ஒரு பாட்டு வீடியோ உங்களுக்கு காமிக்கிறேன். இது பாருங்க, பச்சை பயிர் மாவுங்க. அதுவும் நாட்டு சர்க்கரையும் போட்டு ஒரு கரைசல் பண்ணியிருக்கேன். இது வேஸ்ட்டு பச்சை பயிறு மாவு பாருங்க. இது வந்து செடிங்களுக்கு நான் 1க்கு 10 மடங்கு தண்ணியை ஊற்றி கலந்து ஊற்றுவேங்க. இதெல்லாம் வந்து நான் வீட்டில் இருக்க பொருளை வச்சு, இங்கே பாருங்கள், புளிச்ச மாவு, அது ஒரு ட்ரிப்பு, நம்ம இது ஒரு ட்ரிப்பு ஊற்றலாங்க. புளிச்ச மாவு வீட்டில் இருக்க பொருளே. யாராவது தோட்டம் ஆரம்பிக்கிறீங்கன்னா காசு இல்லாமல் நான் வந்து பிகினிங்கில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப என்னுடைய சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இவ்வளவு மண் வாங்கணுன்னா எவ்வளோ கஷ்டம். இங்கே பாருங்கள், வீட்டில் இருக்க பொருளை வச்சே தான் இவ்வளோ உருவாக்கியிருக்கேன். இங்கே பாருங்கள், வேங்கேரி கத்திரிக்காய்க்கு பாருங்கள் கொத்தாக வந்துக்கிட்டு இருக்கு மொட்டு. இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் வந்திருக்கு. ஏற்கனவே அறுவடை பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் இது வந்திருக்கு. இங்கே பாருங்க கத்திரிக்காய். இங்கே பாருங்க கத்திரிக்காய் பார்த்தீங்களா? இங்கெல்லாம் காராமணி போகுதுங்க. காராமணி பாகல். இதுக்கு ஒரு டைப் பாருங்க, டைப் ஆஃப் கோவக்காங்க. எவ்வளோ குண்டா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இது ஒரு கோவக்காய். எவ்வளோ பாருங்க, சூப்பராக வந்திருக்கு. அதுவும் இந்த கொடி போகுதுங்க.
இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் வந்து நான் நாற்று விட்டுருக்கேங்க. அப்புறம் பெரிய தொட்டியில் இதை நம்ம மாற்ற போகிறோம். பாருங்க, இதெல்லாம் நாற்று விட்டது. பாருங்கள், இது பண்ணைக்கீரைங்க, பண்ணைக்கீரை. இது மாயான் கீரை இங்கே இருக்குது. அங்கே ஒன்று காமிக்கிறேன். குட்டி வீடியோ தான் உங்களுக்கு காமிக்கிறேங்க. சைனீஸ் வயலட்டுங்க இது. பாருங்க, பட்டர்ஃப்ளை. சக்கரவர்த்தி கீரைங்க விதைக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ இருக்கு பாருங்க. எல்லாருக்கும் பகிர்றதுக்காக வச்சுருக்கேங்க. பார்த்தீங்கன்னா மயில் கீரைங்க, மயில் கீரை. இது ரெட்டு வெண்டைக்காங்க. புதுசாக கோழி கொண்டை வந்திருக்குங்க. அங்கங்கே கத்திரிக்காய் இருக்கும் பாருங்க. இந்த சைடு ஒன்று வச்சுருக்கேன். அதே தவிர இங்கேயும் வச்சுருக்கேங்க. நீங்களும் தாராளமாக வளர்க்கலாங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சே உருவாக்குனதுங்க இவ்வளோ செடிங்களும். வேறு எந்த மண் வேணும் அது வேணும் தேவையில்லைங்க. பாருங்க, வெண்டைக்காலம். இது சக்கரவர்த்தி கீரை, மாயான் கீரை. சுகருக்கு ரொம்ப நல்லதுங்க இது மாயான் கீரை. இது தூதுவளை. இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி, வெள்ளை மஞ்சள் கரிசலாங்கண்ணிங்க. இந்த சைடு ஒன்று வச்சுருக்கேங்க, சைடு ஒன்று வச்சுருக்கேன். நீங்களும் தாராளமாக வளர்க்கலாங்க. வீட்டில் இருக்க பொருளை வச்சு பைசா. என் சேனலை பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே தாராளமாக செடி வளர்க்க ஆசைப்படுறவங்களுக்கு என் சேனலை பாருங்கள். காசு இல்லைன்னா கூட நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம உருவாக்கிக்கலாங்க. Thank you.